தாவீது சங்கீதம் 89ல இப்படியாக பாடுகிறார். வானமும் உம் அதிசயங்களை துதித்து பாடிடும். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்தை பாடும்போது தேவன் எனக்கு படிக்கும்போது தேவன் எனக்கு கொடுத்த பாடல். வானமும் உம் அதிசயங்களை துதித்து பாடிடும். வானமும் உம் அதிசயங்களை துதித்து பாடிடும். பூமியும் கூட உம் படைப்புகளை எண்ணி எண்ணி துதித்திடும். பூமியும் கூட உம் படைப்புகளை எண்ணி எண்ணி துதித்திடும். நானும் கூட உம் கிருபைகளை துதித்து பாடுவேன். நானும் கூட உம் கிருபைகளை துதித்து பாடுவேன். நான் துதித்திடவில்லை என்றால் இந்த கல்லுகளும் கவி பாடி துதித்திடுமே. நான் துதித்திடவில்லை என்றால் இந்த கல்லுகளும் கவி பாடி துதித்திடுமே. வானமும் உம் அதிசயங்களை துதித்து பாடிடும். வானமும் உம் அதிசயங்களை துதித்து பாடிடும். கடலும் கூட உம் அதிசயங்களை துதித்து பாடிடும். அலைகளும் கூட நடனமாடி உம்மை போற்றிடும். அலைகளும் கூட நடனமாடி உம்மை போற்றிடும். நானும் கூட உம் கிருபைகளை துதித்து பாடுவேன். நானும் கூட உம் கிருபைகளை துதித்து பாடுவேன். நான் துதித்திடவில்லை என்றால் இந்த கல்லுகளும் கவி பாடி துதித்திடுமே. பூக்களும் கூட தம் நிறங்களை எண்ணி துதித்து பாடிடும்.
பூக்களும் கூட தம் நிறங்களை எண்ணி துதித்து பாடிடும். தென்றலும் கூட இன்னிசை பாடி உம்மை போற்றிடும். ஹல்லேலூயா. தென்றலும் கூட இன்னிசை பாடி உம்மை போற்றிடும். நானும் கூட உம் கிருபைகளை துதித்து பாடுவேன். நான் துதித்திடவில்லை என்றால் இந்த கல்லுகளும் கவி பாடி துதித்திடுமே. நான் துதித்திடவில்லை என்றால் இந்த கல்லுகளும் கவி பாடி துதித்திடுமே. ஆறுகள் யாவும் வளைந்து நெளிந்து உம்மை துதித்திடும். ஆறுகள் யாவும் வளைந்து நெளிந்து உம்மை துதித்திடும். மலைகளும் கூட மேகங்களோடு உம் மகிமையை பாடிடும். மலைகளும் கூட மேகங்களோடு உம் மகிமையை பாடிடும். நானும் கூட உம் கிருபைகளை துதித்து பாடுவேன். நான் துதித்திடவில்லை என்றால் இந்த கல்லுகளும் கவி பாடி துதித்திடுமே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.